தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்துஹு. உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே, உங்கள் வரவாலே உலகம் சிறந்தது, உங்கள் வரவாலே உள்ள மகிழ்ந்தது, உங்கள் வரவாலே உலகம் சிறந்தது, உங்கள் வரவாலே உள்ள மகிழ்ந்தது, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே. இறைவன் ஒன்று இறைமறை ஒன்று, ஏந்திடும் மார்க்கம் தீன் குலம் என்று. இறைவன் ஒன்று இறைமறை ஒன்று, ஏந்திடும் மார்க்கம் தீன் குலம் என்று. சாந்தியின் வழியில் சூழ்ந்திடும் நன்மைகள் சகலமும் சன்மார்க்கம் சரிதங்கள் என்று. அண்ணல் பெருமானின் அன்பு வாழுதே, அகிலமெல்லாம் எதிரொலிக்குதே. அண்ணல் பெருமானின் அன்பு வாழுதே, அகிலமெல்லாம் எதிரொலிக்குதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே, உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே. ஞாலம் ஒன்று ஞானமும் ஒன்று, நியாயமே பூமியின் வழி வாழ்வு என்று. ஞாலமும் ஒன்று ஞானமும் ஒன்று, நியாயமே பூமியின் வழி வாழ்வு என்று. காலங்கள் பலவும் கடந்திட்ட போதும் கருத்தினில் ஏற்கும் பொருத்தமே காட்டும் நபி கோமானின் புகழ் பாடுதே, நல்ல ஈமானின் இதயமாகுதே. நபி கோமானின் புகழ் பாடுதே, நல்ல ஈமானின் இதயமாகுதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே. பிறப்பது ஒன்று இறப்பதும் ஒன்று, சிறப்பது செம்மையின் சிகரம் என்று. பிறப்பது ஒன்று இறப்பதும் ஒன்று, சிறப்பது செம்மையின் சிகரம் என்று. முறையுடன் வாழ்வில் பிறை புலம் காட்டி, நிறைவுடன் நெஞ்சில் மறைமனம் கூட்டி, அருள் நபிநாதர் புகழ் தெரியுதே, தீன் ஆத்மீக வழியும் புரியுதே. அருள் நபிநாதர் அருள் நபிநாதர் புகழ் தெரியுதே, தீன் ஆத்மீக வழியும் புரியுதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே. மறுமையை கண்டு மஹ்ஷரில் நின்று அர்ஷினின் அதிபதியின் ஆணையை கண்டு, மறுமையை கண்டு மஹ்ஷரில் நின்று அர்ஷினின் அதிபதியின் ஆணையை கண்டு, துடித்திரும் உள்ளத்தால் தூயரும் உறும்போது அனைத்திடும் ஒரு கரம் ஆறுதல் திருக்கரம், அது நபிநாதர் திருக்கரம் அன்றோ, வேதை மறைநாதர் அருட்கரம் அன்றோ. அது நபிநாதர் திருக்கரம் அன்றோ, வேதை மறைநாதர் அருட்கரம் அன்றோ. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே.
உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே, எவ்வழி நல்வழி அவ்வழி நபி வழி, என் வழி இறை வழி என்றது நபிமொழி. எவ்வழி நல்வழி அவ்வழி நபி வழி, என் வழி இறை வழி என்றது நபிமொழி. சொல்லும் செயலும் சோபிக்க வாழ்ந்து என் வழி தனி வழி என்றது நபி வழி. திருநபி திருமறையே நபி வாழ்வானதே, திருநபி வாழ்வே அருளானதே. திருமறையே நபி வாழ்வானதே, திருநபி வாழ்வே அருளானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உங்கள் மொழியாவும் வழியானதே, உங்கள் மொழி உங்கள் வழியாவும் வாழ்வானதே. உதயமே நபி உதயமே, உதயமே நபி உதயமே, உங்கள் வரவால உலகம் சிறந்தது, உங்கள் வரவால உள்ள மகிழ்ந்தது. உங்கள் வரவால உலகம் சிறந்தது, உங்கள் வரவால உள்ள மகிழ்ந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.